அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி பொது மையவாடிகளுக்கு செல்லக்கூடாதுன்னு தடை வைத்திருந்தாங்க, போகவே கூடாது அப்படின்னு. அதை நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது, குன்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்துல் குபுர், இது போன்ற கபர்களை சந்திப்பதை விட்டு நான் உங்களை தடுத்திருந்தேன். ஃபசூருஹா, ஆனால் இப்போ போய் நீங்கள் சந்திங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஃப இன்னஹா துதக்கருல் ஆஹ்ரா, அது உங்களுக்கு மறுமையை நினைவுபடுத்தும். மறுமையை நினைவுபடுத்தும்னா மரணத்தை நினைவுபடுத்தும்னு அர்த்தம். ஏன்னா மறுமைக்கும் இப்போ உள்ள வாழ்வுக்கும் உள்ள பாலம் மரணம். அந்த மரணம்ங்கிற பாலத்தை கடந்தாலே ஒழிய மறுமைக்கு நம்மளால் போக முடியாது. அப்போ அந்த மரணத்தினுடைய சிந்தனை வருவதற்கு ஒரு நல்ல வழி என்னது? இறையச்சத்திற்கான பயான் கேட்குறோம், வீடியோ பார்க்குறோம், குரான் படிக்கிறோம். இதையெல்லாம் விட ப்ராக்டிக்கலாக இங்கே வந்து நம்முடைய அத்தா அம்மா இங்கே இருக்கலாம், நம்முடைய முத்தாப்பா அம்மாவை பெற்றவங்க அத்தாவை பெற்றவங்க இங்கே இருக்கலாம், நம்மளுடைய கூட பிறந்தவங்க இங்கே இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம், நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க கூட என்ன செய்யலாம், நம்மோடு பாசமாக இருந்தவங்க கூட இந்த கபூரில் இன்றைக்கி இருக்கலாம். அப்போ யோசிச்சு பாருங்கள், அவங்களும் நம்மளை மாதிரி தானே வாழ்ந்தாங்க. கொஞ்சம் தொழுகையை விட்டு, கொஞ்சம் தொழுதும் தொழாமலும், பயானில் கலந்துக்கலாமலும், கொஞ்சம் விளையாட்டாகவும் கொஞ்சம் அப்படி இப்படியும் இருந்தாங்களே. இன்றைக்கி அவங்க போய் அந்த இடத்த அடைஞ்சிட்டாங்களே, மீண்டும் அவங்களால வர முடியுமா? திரும்பி வந்து நம்மளோட உரையாட முடியுமா? திரும்பி உட்காந்து நம்மள்ட்ட பேச முடியுமா? ஒன்றும் முடியாத. பர்சக் அப்படிங்கிற இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த திரை விழுந்துருச்சு. அவங்க அடுத்த வாழ்க்கைக்கு, நிலையான வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. இந்த அற்ப வாழ்வை விட்டு விட்டு நிலையான வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. இதுதான் எனக்கும் இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்பொழுது குல் நஃப்ஸின் தாயிக்கத்தில் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும். இந்த உலகத்தில் நீ பனி பிரதேசத்தில் இருந்தாலும் சரி, ஜூபிட்டரில் போய் வாழ்ந்தாலும் சரிதான், இந்த மரணம் நம்ம அனைவரையும் அடையும். அப்படி மரணம் அடைந்து விட்டால் இந்த கபூர் வாழ்க்கைக்கு தான் நம்ம வருவோம். அப்போ அந்த அடிப்படையில் மரணம் வந்து நாம் அடங்குவதற்கு முன்பே நாம் வருகிற அந்த இடத்த வந்து நம்ம பார்த்துட்டோம். இதில் எங்கேயோ தான் நமக்கு இடம், ஆனால் உறுதியாக இருக்குது. 20 வருஷமாக இருக்கலாம், 30 வருஷமாக இருக்கலாம், ஏன் நாளைக்கு இறந்துடலாம், வெளியே போகும்போது இறந்துடலாம், பேசி இருக்கிற நான் இப்போ இறந்துடலாம், இல்லை அல்லாவுடைய கையில் தானே இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இப்படி ஒரு ப்ராக்டிக்கலாக ரசூல்லா கற்று தந்த ஒரு நபி வழியை என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம அமல்படுத்திருக்கிறோம். இதில் அதிகமாக மரணத்தை நினச்சி பாருங்கள். இப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் பெரியவங்களும் சின்னவங்களும் நம்ம இறந்துட்டோம்னா நம்ம நிலை என்ன, என்ன நன்மையை சம்பாதிச்சிருக்கிறோம்? காசு பணம் சேர்த்துட்டோம், நல்ல பழக்க வழக்கத்தை வச்சுருக்கிறோம், ஓகே, ஜாலியாக இருக்கிறோம், நல்லா சாப்பிட்டோம், சுற்றினோம். மறுமைக்கு என்ன செஞ்சுருக்கிறோம்? இன்றைக்கி தர்பியானால கொஞ்சம் காலையிலேருந்து நம்ம அமலில் இருந்துட்டோம். நேற்றுக்கு நம்மளை எத்தனை பேர் சுபுகு தொழுதோம், எத்தனை பேர் குரான் படித்தோம்? அப்போ இந்த மரண அச்சம் வேணுமா வேண்டாமா? யோசிச்சு பாருங்கள்.
எப்போனாலும் இந்த வாழ்க்கைக்கு நம்ம போயிடுவோமே. அல்லாஹ் அந்த அழைப்பு கொடுத்துட்டு அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். எவ்வளோ கெட்ட வார்த்தைகள் பேசுகிறோம், எவ்வளோ பொய் பேசுகிறோம். இங்கே வந்து மரணத்தில் வந்து மலக்குமார்கள் நமக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திருந்தி யாரெல்லாம் என்னை உலகத்துக்கு அனுப்பு, நிறைய பேர் அப்படி தான் கேட்பாங்கண்ணா. சொத்தக வக்குமின சாலிஹின், நான் தர்மம் செஞ்சு நல்லவனா மாறிடுறேன். வலை வாஹிர் அல்லாஹு நப்சன் இதா ஜா அஜலுஹா, ஒரு மனிதனுக்கு அவனுடைய தவணை வந்து விட்டால் சிறிது காலமும் பிற்படுத்தப்படாது. 5:02க்கு 36 செகண்டில் எனக்கு மரணம்னா 36 செகண்டில் மரணம் தான், 37 கூட வராது. அவ்வளோ நுனிப்புள்ளாக என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க மலக்குமார்கள். அப்போ இந்த மரணத்தை நம்ம எல்லாம் அடைய இருக்கிறோம். அது என்றைக்கு நமக்கு தெரில. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை என்னைக்குனாலும் நமக்கு வைத்திருக்கலாம். அப்போது நம்மளுடைய இறை அச்சத்தையும் பாவத்திலிருந்து நாம் விலகுவதற்கும் இந்த மாதிரி மரண சிந்தனைகள் வந்துட்டால் நிறைய ப்ளஸ் இருக்குது. நன்மைகள் நிறைய செய்வோம், தீமைகளிலிருந்து நிறைய விலகுவோம் நம்ம. அதை மாதிரி இந்த உறவுகளுக்கு மத்தியில் சண்டை போடுறோம்ல, இன்றைக்கி இந்த இறந்துருக்கிறவங்கள்ட்ட யார்கிட்ட நம்ம சண்டை போட்டிருக்கலாம், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியுமா? அவர்கிட்ட போய் நான் தெரியாமல் உங்கள்கிட்ட தப்பு செஞ்சுன்னு அவ்வளோதான் பிரிஞ்சிட்டார் நம்மை விட்டு. அப்போ தற்காலிகமாக உறவு முறைகளை பேணக்கூடியவர்களும் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைக்காக அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, ஒரு சின்ன சொத்து பிரச்சனைக்காக அத்தா அம்மாவுக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் இறந்துட்டோம்னா என்ன செய்ய முடியும்? அடுத்த என்ன போய் பேசுவீங்க நீங்கள்? இறந்து போயிட்டார் அடுத்த வாழ்க்கைக்கு. அப்புறம் யோசிப்பீங்க, ஆஹா அற்ப விஷயத்துக்கு சண்டை போட்டானே, கொஞ்சம் காம்ப்ரமைஸாக போயிருக்கலாமே, கொஞ்சம் இறங்கி போயிருக்கலாம், இன்றைக்கி அவன் என் கூட இல்லை, என் மனைவி என் கூட இல்லை, எங்கள் அம்மா என் கூட இல்லை, இப்படி நான் கோபமாக பேசிட்டேன், இப்படி இறந்துருவாங்கன்னு தெரியல, கபரை தோண்டி நம்ம பேசவா முடியும்? அப்போ இதில் நம்ம உறவு முறைகள் எல்லாத்தையுமே இந்த மரண சிந்தனை, இந்த மையவாடிக்கு வருவது நம்மை செதுக்கும். நம்ம சமுதாயத்தில் எப்படி ஆகிப்போச்சுன்னா, தர்காக்களுக்கு போவாங்க, அங்கே போய் மரண சிந்தனை யாருக்காவது வருமா? பாட்டை போடுறான், பூவை எரிக்கிறான், இப்படி யானையை கொண்டு வந்து பெரிய விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சுருக்கிறாங்க, சாப்பாடை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்காவது மரண சிந்தனை வருமா? வராது. இந்த மாதிரி பொது மையவாடி நபிகள்லாம் இங்கே தான் நம்மளை வர சொன்னாங்க. இந்த மாதிரி பொது மையவாடிகள், பொதுமக்கள், நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்மோடு இருந்தவர்கள், ஆசாபாசத்தை நம்மோடு கழித்து கொண்டவர்கள், அவர்கள் இறந்த இடத்துக்கு வந்தால் தான் அந்த சிந்தனை நமக்கு வரும், ஆஹா நம்ம கூட இருந்தவங்களேன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி மையவாடிகளுக்கு வரணும். இதில் கூடுதலாக நம்ம என்ன சொல்லணும்னா, இது ஒரு விதத்தாயிடக்கூடாது, புதுமையான வழிமுறையாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ நம்ம இன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இங்கே வந்து எப்படி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சேர்த்து அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். வருங்காலத்தில் எப்படின்னா தன்னந்தனியாக கூட நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த மையவாடி சந்திப்பை வாரத்துக்கு ஒருக்காகவோ மாதத்துக்கு ஒருக்காகவோ, உங்களுக்கே தெரியும் உங்கள் ஈமான் சார்ஜ் இறங்கும்ல, கொஞ்சம் தொழுகைக்கு அசால்ட்டு காட்டுவோம், கொஞ்சம் எப்பவும் தொழுது துவா செய்வோம், கொஞ்சம் அப்படியே தூக்கம் வரும், அப்படியே ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ நீங்கள் யோசிக்கணும், ஆஹா சார்ஜ் கம்மியாகுது, சார்ஜ் போட்டால் தான் கொஞ்சம் பேட்டரி நிற்கும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்துடணும் கிளம்பி. தனியாக வாங்க. கூட்டமாக வருவதை விட தனியாக வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. நிறைய யோசிக்கலாம், அப்படியே அங்கங்கே உட்காந்துக்கலாம், அப்படியே அந்த சிந்தனைகளை வளர்த்துக்கலாம். அப்படியே உட்காந்து பேசிட்டு எவ்வளோ நேரம் நம்ம நின்றுட்டு தனியாக உணர்ந்துட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இங்கே தான் வரப்போகிறோங்கிற அந்த ஒரு ரிமெம்பர் இருக்குல்ல, அதை நம்ம தெரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு தர்பியத் பயிற்சிக்காகத்தான் இங்கே கூட்டம் வந்திருக்கோமே தவிர கூட்டாகத்தான் இந்த அமல் செய்யணும்னு மார்க்கம் சொல்லலை. இண்டிவிஜுவலாக தான் என்ன செஞ்சுக்கணும், அவங்கவுங்க தேவைக்காக என்ன செஞ்சுக்கணும். இன்னொன்று என்னென்னா, கூட்டாக செய்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன, ஒவ்வொரு ஆளுக்கும் சாவி தர மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி நான் சாவி கேட்டு வந்துடுவேன், நாளைக்கு நீங்கள் சாவி கேட்பீங்க, நல்லாவா இருக்கும் அது.
யார் கேரண்டி கொடுப்பா உள்ளே எதுவும் ஆச்சுன்னா? அப்போ அதனால் இதனால் இதெல்லாம் பிதஅத் ஆகாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் கொஞ்சம் கூட்டம் மொத்தமாக வந்துட்டோம்னா நிர்வாகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வந்துட்டு போயிடலாங்கிறதுக்காக தான் இப்போ கூட்டமாக ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பசங்க பெரியவங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு மரண சிந்தனைகளை யோசிச்சுக்கிடுவாங்க. பசங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி, ரொம்ப போயிடணும், கொஞ்சம் தள்ளி தள்ளி என்ன செய்யுங்க, அமைதியாக மரண சிந்தனையை யோசிக்கக்கூடியவங்களும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. அவங்க கொஞ்சம் நேரம் யோசிக்கட்டும், சிந்திச்சு பார்க்கட்டும், அதன் மூலமாக அவங்க படிப்பினை பெறட்டும். துவா செய்கிறவங்க உங்களுக்குள்ளே துவா செஞ்சுக்கோங்க. நம்ம அங்கே பள்ளியில் சொன்னது தான், இங்கே நம்ம சொந்தக்காரர்கள் இறந்திருக்கிறார்கள் என்றால் இங்கே தான் துவா செய்யணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய பிடரி நரம்பை விட நெருக்கமாக இருக்கிறான். இன்ன ரபி மஐ அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி தான் அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். நம்ம பள்ளிவாசலில் கேட்டாலும் சரி, இங்கிலாந்தில் கேட்டாலும் சரி, அல்லாஹ் அதை செவி வரக்கூடியவன். என்ன இங்கே கொஞ்சம் வந்தனால நமக்கு டச்சிங்காக இருக்கிறனால என்ன செய்கிறோம், நம்ம இங்கே கேட்குறமே ஒழிய இங்கே வந்தால் தான் அவங்களுக்கு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறது கிடையாது. இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்களாம் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இங்கே யாரெல்லாம் மரணித்து இறந்திருக்கிறார்கள் அவருடைய குடும்பத்தார்கள், இப்போ வீட்டில் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பையன் தான், நான் தான் உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருப்பேன். நான் இறந்துட்டு அந்த குடும்பம் என்ன செய்யும்? ஒரு நிலை இருக்காத வருமானத்துக்கு. அப்போ இவர்களுடைய மறுமை வாழ்க்கை, கபூர் வாழ்க்கைக்கு துவா செய்வதை போன்று இவர்களை சார்ந்திருப்பாங்களே மனைவி, பிள்ளைகள், குடும்ப குட்டி, அத்தா அம்மா, அவங்களுக்கும் மன நிம்மதியா அல்ல, அவங்களுக்கும் இவர் இல்லாத குறையை அவங்களுக்கு நீ தீர்த்து வைன்னு சொல்லி குடும்பத்தார்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை செய்யுங்க. முடிந்த அளவுக்கு இந்த மரணத்தை நினைவு கூறுவோம். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் மரண சிந்தனை கொடுத்து பாவத்திலிருந்து விலகி அதிகமான நன்மை செய்து சொர்க்கம் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று கூறி இந்த சிறிய உரை நிறைவு செய்கிறேன்.